Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 24/6/2024 திங்கட்கிழமை, உத்திராடம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். தீதொன்றும் காட்டவில்லை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எடுத்த வேலையை நீங்கள் வெற்றிகரமாக முடிக்கும் நாள். நினைத்தது போலவே நடத்தி காட்டும் நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இப்படி நடக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்ப அந்த விருப்பம் நிறைவேறுவது இன்று சந்தேகமே. இன்றைய உங்களது செயல்கள் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு நல்ல பெயரை நீங்கள் எடுக்கின்றீர்கள். இந்த பெயர் பணத்தை விட பெரியது. நாளைய பல நற்செயல்களுக்கு இது அஸ்திவாரமாக இருக்கும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் புறக்கணிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. தகுதி இருந்தும் திறமை இருந்தும் இன்று நீங்கள் புறக்கணிக்கப்படுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வருகின்ற நாளாக காட்டுகிறது. சமாளித்தே ஆக வேண்டும், வேறு வழி இல்லை. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது ஒரு புதிய தொடக்கம் பல நன்மைகளை செய்கிறது. உங்களுடைய ஒரு புது எண்ணம் ஒரு நல்ல செயலை செய்து முடிக்கிறது. நல்ல நாள் இந்த நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பில் உறவில் ஒரு சிறு விரிசல் இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஏற்படாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சியூட்டும் ஒரு நல்ல காரியத்தை இன்றைய தினம் நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள் மற்றும் உறவுகள் பலப்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா ஒரு விஷயத்தில் நீங்கள் இழுக்கப்பட்டு சற்றே கஷ்டம் அனுபவிக்க நேரிடும் என்று காட்டுகிறது இந்த நாள். கவனம் தேவை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி கிட்டும் நாள். இன்றைய தினம் போட்டியில், பந்தயத்தில், வழக்கில் வெற்றி. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் புறக்கணிக்கப்படும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. தகுதி இருந்தும் திறமை இருந்தும் இன்று நீங்கள் புறக்கணிக்கப்படுவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் பெறும் நாள். ஒரு நற்புகழை இன்று நீங்கள் பெறுவீர்கள். இதனால் வருங்காலத்தில் பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியதை அடையும் நாள் இந்த நாள். உங்களுக்கென்று ஒரு சில விருப்பங்கள் இருந்தன, இருக்கின்றன. அவை இன்று ஈடேறும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பிய ஒன்றை, விரும்பிய சிலவற்றை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் கண்டிப்பாக ஏற்படும் நாள் இந்த நாள். வேறு வழியின்றி விட வேண்டி வரும். ஏற்றுக்கொள்க.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு பெரு வெற்றி கிடைக்கும். இந்த பெரு வெற்றியை, பெரிய வெற்றியை உங்களது முயற்சி ஏற்படுத்தி கொடுக்கும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது ஒரு முயற்சி பாதியிலேயே நிறுத்தப்படும். காரணம், உங்களுக்கு மேல் உள்ள ஒரு அதிகார சக்தி இந்த செயல்பாட்டை விரும்பாத காரணத்தால் இந்த செயல் பாதியிலேயே முடங்கும் நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பண விஷயம் திருப்திகரமாக இருக்கிறது. பேச்சு உறுதியான ஒரு பேச்சு, இந்த பேச்சால் உங்களுக்கு பெருமை. நல்ல நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு எது தேவையோ அது கேட்போருக்கு விளங்கும்படி இருக்க வேண்டும் உங்கள் பேச்சு. இன்றைய தினம் உங்கள் பேச்சு அப்படி இல்லை. கேட்போர் விளங்கும் வண்ணம் உங்கள் பேச்சு இல்லாத காரணத்தால் ஒரு சிறு கஷ்டத்தை நீங்கள் அனுபவிக்க நேரிடும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். ஒரு நல்ல பெயரை பெறுவீர்கள் மற்றும் இந்த வேலைக்கு இவர்தான் தகுதியானவர் என்றொரு நிலை ஏற்படுத்தப்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணிச்சுமை அதிகம், வேலைப்பளு மிக மிக அதிகம். அதற்கு உண்டான நியாயமான பலன் கிடைக்குமா என்றால் இன்று கிடைக்காது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் மற்றும் நீங்கள் வருத்தப்படுகின்ற அளவுக்கு ஒரு செய்தி வரவும் வாய்ப்பு உண்டு. இந்த நாள் சற்று கவனமாக நீங்கள் இருக்க வேண்டிய நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவு ஆகும். நல்ல விஷயத்தை, தேன் போன்ற நல்ல விஷயத்தை செவிமடுக்கும் பாக்கியமும் உண்டு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். கணக்கிட்டு சரியான பாதையை தேர்ந்தெடுத்து செயல்பட்டு உச்சகட்ட லாபத்தை பெறுவீர்கள். இந்த நாள் நல்ல நாள் உங்களுக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கவில்லை. ஒரு சிலருக்கு ஒன்றை விரும்பி இவர்கள் செயல்புரிய வேறொன்று கிடைத்து, கிடைத்த அந்த ஒன்று எதற்குமே பயனில்லாத ஒன்றாக இருக்க வாய்ப்பு உண்டு. இந்த நாள் சற்று ஏமாற்றம் கொடுக்கும் நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.